ஹாய் குட்டீஸ், இப்போ நாம திருக்குறள்ல ஆறாவது அதிகாரம் வாழ்க்கை துணை நலம் பார்க்க போறோம். அதுல எத்தனாவது பாடல் பார்க்குறோம்ப்பா? அஞ்சாவது பாடல் பார்க்குறோம். பார்க்கலாங்களா? தெய்வம் தொழாஅர் கொழுநன் தொழுதெழுவாள் பெய்யென பெய்யும் மழை. அப்படின்னா தெய்வத்தையே கும்பிடலன்னா கூட பரவாயில்ல, தன் கடமையை ஒழுங்காக செய்கிறவங்க அவங்களுடைய வார்த்தைக்கு மழையே பெய் அப்படின்னா உடனே மழை பெஞ்சிருமா. ஏன்னா அவங்க அந்த அளவுக்கு சக்தி பெற்றவர்கள். அப்படிப்பட்ட உத்தமைகள் நல்லவர்கள் இந்த உலகத்துல இருந்தாங்கன்னா அவங்களுக்காகவே மாசத்துக்கு ஒரு முறை மழை பெய்யுமா. ஏன்னா நல்லவங்க கிட்ட தானே மழை தெய்வம் கும்பாபிஷேகம்லாம் பண்றாங்கன்னு பாருங்களேன், அந்த நேரத்துல மழை பெய்யும். நல்லவர்கள்லாம் இருந்தாங்கன்னா அவங்களுக்காக மழை பெய்யும். நல்ல அரசாட்சி, நியாயமா தர்மமா அறனோடு அரண் பார்ப்போம் இல்லையா, தர்ம நெறிப்படி ஆட்சி செய்யற அரசனுக்காக மழை பெய்யும். அதே மாதிரி வீட்டுல இருக்கிற பெண்கள் கற்பு நெறியோட தங்கள் கட கடமைகளை ஒழுங்கா செய்தாங்கன்னா அவங்களுக்காகவும் மழை பெய்யும். பெண்கள்லாம் சாதாரணமானவங்க இல்லை, ரொம்ப ரொம்ப வலிமையுடையவர்கள், சக்திசாலிகள் அப்படின்னு சொல்றாரு. எப்படி சொல்லலாம்? ஒரு முறை கண்ணகி, மதுரையில கோவலன் கண்ணகின்னு இருந்தாங்க. அவங்க வந்து தன் கணவர் வந்து மதுரைக்கு போய் தொழில் செய்யணும் அப்படின்னு அங்கிருந்து கிளம்பி வர்றாங்க. அவங்க ஊர்ல இருந்து கிளம்பி வராங்க, மதுரைக்கு வராங்க. வரும்போது மதுரையில வந்து தன்னுடைய மனைவி யாரு, கண் கண்ணகியுடைய கால் சிலம்பு எடுத்துன்னு போய் வித்து அதுல வர்ற பணத்தை வச்சு தொழில் செய்யலாம் அப்படின்ட்டு நினைக்கிறாங்க. அதே மாதிரி அந்த சிலம்பை எடுத்துன்னு போய் பொற்கொள்ளர்கிட்ட கொடுத்து இதுக்கு ஈடான பணத்தை கொடுங்க அப்படின்னு கேக்குறாங்க. யாரு? கோவலன் கேக்குறாங்க. அதே மாதிரி அவன் என்ன பண்ணான்னா, அப்பதான் தன்னுடைய மன்னருடைய மனைவி யாரு, அரசி, அரசியுடைய கால் சிலம்பையும் அங்க வச்சிருந்தான். அது பார்த்தா காணோம். உடனே அவனுக்கு சந்தேகம் வந்துடுச்சு, இவன் தான் அந்த சிலம்பை எடுத்துக்கிட்டான், இது இது அரசியுடைய சிலம்பு, இவன் கள்வன், யாரு, திருடன் அப்படின்னு போய் அரசர்கிட்ட சொல்லிடுறான். உடனே அரசருக்கு கோவம் வந்துடுச்சு. அரசியுடைய கால் சிலம்பு அவன் எடுக்கலாமா, அவன் திருடனா, அப்பனா அவன் தலைய வெட்டிடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரின்ட்டு கோவலனை கூட்டிட்டு போய் தலைய வெட்டிட்டாங்க. இந்த விஷயம் தெரிஞ்ச உடனே கண்ணகி அப்படியே கோவம், ஏன்னா அவங்க கற்பு நெறி கொண்ட பெண், அதீதமான கோவம் வந்துடுச்சு. தன் கணவன் தானே முக்கியம், தன்னவனோட கணவனுடைய உயிருக்காக தானே மனைவி அந்த அளவு வாழ்ந்துட்டு இருக்காங்க.
அப்புறம் அவர் க உயிரை எடுத்தாங்க, அதுவும் கள்வன் சொல்லிட்டாங்களா. தன் கணவன் அப்படிப்பட்டவன் இல்லை, தன் கணவன் ரொம்ப நல்லவர், அவரை போய் இப்படி சொல்லிட்டாரா, அவர் எப்பேற்பட்ட பணக்காரர், அவர் போய் திருடுவாராம், பொய் சொல்லி பொய்யான தீர்ப்பு கொடுத்துட்டான் இந்த மன்னன். அப்ப அரசன் சரியில்லைன்னா அந்த நாட்டுல இருக்கிற மக்களுக்கு மழையே பெய்யாது, அரசாட்சி கெட்டு போயிடுச்சுன்ட்டு நேரா தலையெல்லாம் விரிச்சு போட்டுக்கிட்டு மன்னன் கிட்ட போய் நீ சொன்ன தீர்ப்பு பொய் அப்படின்றாங்க. அது எப்படி பொய் நீ சொல்ற அப்படின்ட்டு அரசர் கேட்கிறாரு. பார், என்னுடைய கால் சிலம்புல இன்னொரு கால் சிலம்பு இருக்கு இல்லையா, அதை எடுத்து ஓங்கி விசிறி அடிக்கிறாங்க. இதுல இருக்கிறதெல்லாம் மாணிக்க கல், உன்னுடைய மனைவியுடைய சிலம்பையும் எடுத்து போடு பார்க்கலாம் அப்படின்றாங்க. அவங்க மனைவியுடைய கால்ல இருந்ததெல்லாம் முத்து முத்து பரல்கள் இருந்தது. அப்போ அந்த அரசனுக்கு அப்பதான் தெரியுது, அவரை வந்து கோவலன் கொண்டு வந்த சிலம்பு அரசியினுடையது இல்ல, தன் அவருடைய மனைவியுடையது. நாம தான் தப்பான தீர்ப்பு கொடுத்து ஒய் ஒரு உயிரை அநியாயமா எடுத்துட்டோம் அப்படின்ட்டு அங்கேயே விழுந்து இறந்துடுறாரு. யாரு? பாண்டிய மன்னன். மன்னனும் அரசியும் ரெண்டு பேரும் அப்படியே கீழே விழுந்து இறந்துடுறாங்க. அப்புறம் மதுரையெல்லாம் எரியணும்ட்டு சொல்லி அந்த அம்மா மனசு வலிக்குது இல்ல, அந்த மாதிரி அநியாயம் பண்ண இந்த அரசன் ஆட்சி பண்ண இந்த மதுரையை எரியணும்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி எல்லாம் எரியுது. முதியவர்கள், குழந்தைகள், பெண்டீர்கள் இவங்களை தவிர மீதி எல்லாம் எரியணும்னா மதுரை எரிஞ்சிடுச்சு. அப்படி ஒரு கற்பு கொண்டவங்களுடைய வார்த்தை, இப்ப நளாயினி எப்படி இருந்தாங்க அந்த மாதிரி கற்பு கொண்டவங்களுடைய வார்த்தை அவ்வளவு வலிமையானது. அப்படிப்பட்ட கற்புக்கரசிகள் சிறந்தவர்கள். அப்படிப்பட்டவர்கள்லாம் நம்ம நாட்டுல வாழ்ந்திருக்காங்க. அதனால நாம ஒரு சிறந்த நாட்டுல நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்னு புரியுதுங்களா? தெய்வம் கூட ஒண்ணும் பண்ண முடியாது அப்படிப்பட்டவங்க முன்னால. தெய்வத்தை கூட அவங்க கும்பிட மாட்டாங்க. அவங்க மனசெல்லாம் தன் கணவன் நல்லா இருக்கணும், தன் குழந்தைகள் நல்லா இருக்கணும், தன் குடும்பம் நல்லா இருக்கணும், மனசை ஒருமுகப்படுத்தி வாழக்கூடிய பெண்கள் வாழற இந்த நாடு சிறப்பான நாடு. அப்படிப்பட்ட பெண்கள் ரொம்ப ரொம்ப சிறப்பானவர்கள் சொல்றாங்க. யாரு? திருவள்ளுவர் தான். ஓகேவா?